அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எப்பேற்பட்ட சளினால் மூக்கடைப்பு, ஜலதோஷம், காய்ச்சல் இதுக்கெல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு கஷாயம். அதுக்கு தேவையானது இது அதிமதுர குச்சி. அதிமதுரம் ஒரு துண்டு எடுத்துக்கிடுங்க, ஓமம் எடுத்துக்கிடுங்க, வால் மிளகு எடுத்துக்கிடுங்க, மிளகு கொஞ்சம் எடுத்துக்கிடுங்க. இது ஆடாதோட இலை, வெத்தலை, தூதுவாழை, துளசி, இது வந்து சங்கு இலை. இந்த இலை வந்து சங்கு இலை, இது ஓமவல்லி இலை. தூதுவாழை, துளசி, ஓமவல்லி, ஆடாதோட இலை, சங்கு இலை. பிறகு ஒரு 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 இனுக்கு முருங்கைக்கீரை, முருங்கை இலை, அதையும் எடுத்து வச்சுக்கிடுங்க. இதெல்லாம் செடிகளில் அப்போ பறிச்சதாக இருந்தாலுமே ஒரு ரெண்டு பேருக்கு கஷாயம் வைக்கிறதுனா இந்த மருந்து போதுமானது. இதை எடுத்து இந்த முருங்கைக்கீரை வந்து கொஞ்சமாக எடுத்தாலும் போதும். இந்த இலைகள்லாம் நல்லா பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா, அப்படியே எடுத்து வச்சுக்கிடுங்க. இது எப்பேற்பட்ட தலைவலி, நாசி அடைப்பு, மூக்கில் ஒழுகல், காய்ச்சல் அடித்தா கூட இந்த கஷாயத்தை வச்சு நீங்கள் குடிச்சிங்கன்னா அவ சட்டுன்னு உடனே அந்த சளியை இறக்கி நம்மளுக்கு நல்ல மாதிரி பலன் தரும். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வைங்க. இந்த சுக்கு, ஓமம், மிளகு, அதிமதுரம், வால் மிளகு ரெண்டு, திப்பிலி இருந்தால் கூட ஒரு திப்பிலியும் போட்டுக்கிடுங்க. போட்டு இதை வந்து நல்லா ஒரு உரலில் போட்டு இடித்து எடுத்துக்கிடுங்க. இந்த இலைகள்லாம் வந்து நம்ம பறித்து எடுத்த இலையாக இருந்தாலுமே அலசி போடுறது தான் நல்லது. அதெல்லாம் அலசி போட்டுக்கிடுங்க. ஏன்னா காற்றுல நம்ம செடிகளில் பறிக்கும்போது தூசியெல்லாம் இருக்கும். தூசியெல்லாம் போக அலசி எடுத்துக்கிட்டு நல்லா கஷாயம் வந்து போடும்போது அந்த தண்ணி வந்து நல்லா ஒரு ரெண்டு செம்பு தண்ணி போடுங்க. போட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு நல்லா இந்த இலைகளையும் போட்டு நம்ம இடித்து வச்சுருக்க அந்த பொடியும் போட்டு ஒரே ஒரு வெள்ளைப்பூடும் போட்டுக்க, ரெண்டு வெள்ளைப்பூடு இருக்கும் போட்டுக்கிடுங்க. போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த ரெண்டு செம்பு தண்ணியை நல்லா கொதித்து வற்றணும். எஸ்பி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. நீங்கள் வந்து எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ எனக்கு நல்லது. உங்கள் ஆதரவு எனக்கு இருக்குதுன்னு நான் பார்த்துக்கிடுவேன். நிறைய பேரோட பகிர்ந்துக்கிடுங்க. இதெல்லாம் வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடிய மருந்துகள். இதெல்லாம் எதுக்கு போடுறதுன்னா நீங்களும் பலன் பெறட்டும்னு தான் போடுறேன். இந்த கஷாயத்தை வந்து பிள்ளைகளுக்கு ப பிறந்த பிள்ளைக்கு கூட இதை கொடுக்கலாம். ரெண்டு சங்கு அதுகளுக்கு கொடுத்தீங்கன்னா பிள்ளையோட போத அதுக்கு நல்ல மாதிரி மா மோஷனில் கூட வெளியாயிரும். சளி இறக்கிரும். பெரிய மனுஷருக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.